தாய்லாந்து பள்ளிகளில் தினமும் காலை எட்டு மணிக்கு தேசிய கீதம் இசைக்கப்படுவது வழக்கம். அப்போது மாணவர்கள் அனைவரும் அசையாமல் நின்று தேசிய கீதத்திற்கு மரியாதை செலுத்துவது கடமை. அந்த வகையில் ஒரு மாணவர் பள்ளிக்கு சற்று தாமதமாக வந்தார். அவர் அரங்கிற்குள் போய் நிற்கும் முன்பாகவே தேசிய கீதம் தொடங்கப்பட்டது. அப்போது அந்த மாணவர் வராந்தாவில் நடந்து வந்து கொண்டிருந்தார். தேசிய கீதம் இசைக்க தொடங்கியதும் நடந்து வந்து கொண்டிருந்த அந்த மாணவர் அதே நிலையிலேயே அசையாமல் நின்றார். ஒரு கால் முன்னே மற்றொரு கால் பின்னே இருந்த நிலையில் அவர் ஆடாமல் அசையாமல் நின்ற காட்சி ஒரு ஸ்டில் இமேஜின் தோற்றம் போல காணப்பட்டது. பின்னணியில் இருக்கும் மாணவர்களின் அசைவை வைத்து அது லைவ் வீடியோ என்பதை காண முடிகிறது. இணையத்தில் வைரலாகி வரும் இந்த மாணவரின் செயல் இணைய பயனர்கள் மத்தியில் ஒரு பக்கம் சிரிப்பையும் மறுபக்கம் தேசிய கீதத்தின் மீது இந்த மாணவர் கொண்டிருந்த மரியாதை குறித்த வியப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.